ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கிச்சனில் நான் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் தான் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேஸ்ட் நினச்சி சில பொருளை வந்து குப்பையில் போடுவோம். அந்த வேஸ்ட்டான பொருளை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு டிப்பை நம்ம பார்க்க போகிறோம். வேஸ்ட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதனோட அடிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். செம்பருத்தி செடியை வந்து ஒரு சின்ன தொட்டியில் வளர்த்துக்கிட்டு வரேன். கட் பண்ண வாட்டர் பகுதியினுடைய வாய் பகுதியை அந்த மணலில் சிறிது குழி தோண்டிட்டு புதைச்சிக்கலாம். காய்கறி வெட்டின வேஸ்ட்டு தோல், ஃப்ரூட்ஸ் நம்ம கட் பண்ண பிறகு கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக வீட்டில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி டெய்லி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த தண்ணியை கொஞ்சம் பாட்டில்லையும் செடியிலையும் ஆட் பண்ணிட்டு வரதுனால செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். அதே நேரத்தில் அதிகமான பூக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். செடி வளர்க்குறதுக்கு நம்ம கடையில் காசு கொடுத்து உரம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதிகமான எண்ணிக்கையோட பூக்களும் கிடைக்கும். செடியும் ரொம்ப நல்ல பச்சை பச்சைன்னு பசுமை வளர்ந்து வரும். இந்த டிப்பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திர கடையில் வந்து சில பாத்திரங்கள் வாங்கின பிறகு அதில் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். அது எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் டிப்பை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் இப்போ ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கர்ச்சீஃபை நாலாக மடித்து வச்சுருக்கேன். கர்ச்சீஃப் நல்லா ஹீட் பண்ண வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட்டான பிறகு கர்ச்சீஃபுக்கு பதிலாக வேறு எந்த துணி வேணாலும் நீங்கள் மடித்து அதில் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கடையில் வாங்கின ஒரு புதுசு ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் உள்ள ஸ்டிக்கரில் அந்த சூடான கர்ச்சீப்பை ஸ்லைட்டாக தேய்ச்சிட்டு இப்போ ஸ்டிக்கர் எடுத்து பாருங்கள். ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு டைரெக்டாக நெருப்பில் காமிக்கிறதை விட இது மாதிரி ஒரு ஹீட்டான துணியை வந்து ரப் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர் எடுத்திங்கன்னா ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் பிளாஸ்டிக் ஹேண்டில் உள்ள ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் ஹேண்டில் உள்ள கரண்டி வந்து டைரெக்டாக நெருப்பில் காமிச்சோம்னா அந்த பிளாஸ்டிக் கைப்பிடி வந்து உருகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி நல்லா ஹீட்டான ஒரு துணியை அந்த ஹேண்டிலில் ஸ்லைட்டாக ரப் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர் எடுத்து பாருங்கள். ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் பிளாஸ்டிக் பிடி உள்ள அந்த கரண்டியும் வீணாக போகாது. ஸ்டிக்கர் எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் எடுத்த அந்த பகுதி வந்து ஸ்லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். சிறிதளவு விம் லிக்விடோட 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். விம் லிக்விடும் வினிகரும் கலந்த சொல்யூஷனை ஒரு ஸ்க்ரப்பரில் தொட்டுக்கிட்டு அந்த பிசு பிசுப்பு உள்ள பகுதியில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் அந்த ஸ்டிக்கர் ஒட்டினா அந்த பிசுபிசுப்பு தன்மை கொஞ்சம் கூட தெரியவும் தெரியாது. விளக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பாத்திரத்தையும் நல்லா அந்த பிசுபிசுப்பு தன்மையை வந்து நல்லா விளக்கிட்டு கழுவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸ்டிக்கர் ஒட்டினா அந்த வடுவே கொஞ்சம் கூட தெரியாது. இந்த டிப்பை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைரெக்டாக பாத்திரத்தை ஸ்டவ்வில் ஹீட்டில் காமிக்கிறதை விட ஒரு துணியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரப் பண்ணி எடுத்திங்கன்னா ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
விளக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முட்டையை ஒரு குக்கரில் சிறிதளவு வினிகர் ஆட் பண்ணி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்த பிறகு கூல் வாட்டரில் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது ஐஸ் க்யூப் அல்லது ஐஸ் வாட்டரில் ஆட் பண்ணி தோலை உரித்து பார்த்திங்கன்னா தோல் உரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் முட்டையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முட்டை வேக வைக்கிறப்ப ஒரே டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிவிட்டு கூல் வாட்டரில் போட்டு உரிச்சிங்கன்னா முட்டை உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக உரிக்க வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிப்புன்னு பார்த்திங்கன்னா, சில பேருக்கு வந்து ஊசியில் நூல் கோக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு வந்து ஒரு வேஸ்ட்டான ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். அந்த ஒயரை கட் பண்ண பிறகு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய காப்பர் ஒயர் இருக்கும். அந்த ஒரே ஒரு காப்பர் ஒயர் எடுத்திருக்கேன். அந்த ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு ஊசிக்குள்ளே விட்டுட்டேன். விட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த அந்த ஒரு லூப் மாதிரி ஒரு பகுதி கிடைக்கும். அதில் நூலை விட்டு அந்த காப்பர் ஒயரை பிடிச்சி இழுத்திங்கன்னா நூல் வந்து டக்குன்னு ஊசியில் கோத்துக்கும். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த நூலை வந்து அதில் விடுறேன். யூ மாதிரி மடிச்சுக்கிட்டு அந்த நூலில் அந்த காப்பர் ஒயரை விட்ட பிறகு அந்த லூப்புக்குள்ளே வந்து அந்த நூலை விட்டு இழுத்திங்கன்னா ஈஸியாக நூல் வந்து கோக்கிறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.